Hi friends, welcome to Yuga Collections. நான் உங்கள் வித்யா ஃப்ரம் பொள்ளாச்சிங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். பியூர் சந்தேரி சாஃப்ட் காட்டன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன், சாஃப்ட் காட்டன், நல்லா பியூர் பாருங்கள், பியூர் சந்தேரி சாஃப்ட் காட்டன். ஓகேங்களா? நல்ல light weight, normal wash, soft cotton வந்து இது உங்களுக்கு நீங்கள் ஸ்டார்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணி கட்டிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 1350 தான். ஓகேங்களா? செம குவாலிட்டி, ரொம்ப நல்லாயிருக்கும் சாரி. பல்லு பார்ட் ஓகேங்களா? இது வந்து பல்லு பார்ட்டு. ப்ளவுஸ் வந்து செப்ரேட்டாக உள்ளே வச்சுருவாங்க. ஸோ உங்களுக்கு சாரிக்குள்ளே தான் வரும். வேணுங்கிறவங்க ரன்னிங் ப்ளவுஸ் ஆட்டம் நீங்கள் உள்ளே அடிச்சுக்கலாம். வச்சு வேணாலும் டெய்லர்கிட்ட கொடுத்துட்டு கோட் அடிக்கும்போது தைச்சிக்கோங்க. உடம்பு இருக்கிறவங்க கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான collection, just 1350 range, pure Chanderi cotton. Blouse வந்து டிசைன் ப்ளவுஸ் தான் பாருங்கள், நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. 1350. நம்ம லாஸ்ட் வீக்கில் சேம் சாரீஸ் வந்து நம்ம சேம் சாஃப்ட் சந்தேரி போட்டோம், எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நியூ ஸ்டாக் வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நல்ல soft, light weight, normal wash, starch அவசியம் இல்லை. துவைச்சிட்டு அப்படியே அயன் பண்ணி கட்டிக்கலாம். ரொம்ப நீட்டாக நல்ல ரிச் லுக்காக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகு கலர், டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மேங்கோ டிசைன் மாதிரி. குவாலிட்டி பாருங்கள், செமையாக இருக்கும். நல்ல ரிச் குவாலிட்டி தான், சாஃப்ட் காட்டன். ஓகேங்களா? ரொம்ப அழகான சாரி. மடிப்பு எடுத்து கட்டினாலும் நல்லா நீட்டாக இருக்கும். நல்ல லைட் வெயிட்டுங்க. சம்மருக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட் வெயிட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஜஸ்ட் 1350. பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. எப்பவுமே சந்தேரியில் உங்களுக்கு இந்த பார்டர் வரும், உங்களுக்கு தெரியும். இது வந்து பல்லு பார்ட்டு. கலர் நல்லா அழகு கலருங்க, எல்லோ செம கலரு. நல்லா வியர் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு சாரி. இந்த கலரெல்லாம் கட்டினா அவ்வளோ அழகாக இருக்கும். நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலர், நல்லா மடிப்பு எடுத்து கட்டும்போதும் நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ப்ளவுஸ் கொடுமா. ப்ளவுஸ் பாருங்கள். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்த சாரீ நல்ல அழகு டிசைன் உள்ள ஃப்ளோரல் டிசைனு, இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரீ. இது வந்து பல்லு பார்ட் கான்ட்ராஸ்ட்டு பார்டர் கலரில் உங்களுக்கு பல்லு பார்ட்டு அண்ட் ப்ளவுஸ் வந்து பல்லு கலர்லேயே வரும். காட்டுறேன். சாரீ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா அழகாக இருக்குது. வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்குது. சந்தேரி பியூர் காட்டன் சாரீ. ப்ளவுஸ் ஜிக்ஜாக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஜிக்ஜாக் டைப்பில் உங்களுக்கு ப்ளவுஸ் வருது பாருங்கள். பட்டாசாக இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. அடுத்து இன்னொரு அழகு கலர், நல்லா அழகு கலருங்க. ஆனியன் பிங்க் மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உள்ளே ஃபுல்லாக டிசைன் பாருங்கள். இந்த பீஸ் ரெண்டு சாரி இருக்குல்ல, இது ரெண்டு பீஸ் இருக்குது. நல்ல அழகு கலருங்க. பல்லு பார்ட் செமையாக இருக்குது. பல்லு நல்ல சாஃப்ட் சந்தேரி, பியூர் சந்தேரி, நீட்டாக இருக்கும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். மடிப்பெடுத்து கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும். குடுமா அழகு டிசைன் ப்ளவுஸு ஜஸ்ட் 1350. ரொம்ப சூப்பரான சாரீ, மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டைம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாரீ. நல்ல ஆர்டர் வந்தது இதில். ஸோ அதனால் மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அழகு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ். வாங்கினவங்களே இன்னும் வேறு கலர்ஸ் வருமானு கேட்டிருந்தாங்க நிறைய பேர், இன்னொன்று ரீஸ்டாக் வருமான்ட்டு. ஸோ பாருங்கள், புது டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் வந்திருக்கு. பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. பல்லு பார்ட் நல்ல சாஃப்ட், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். சாரி நான் இது பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்கிறது. நல்ல சாஃப்ட்டு, சூப்பராக இருக்கும். கட்டும்போது நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ. ஃபங்க்ஷன் வீட்டுக்கே நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்க. அண்ட் ஆல்சோ இந்த சம்மருக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்ன வெயிலே உங்களுக்கு அந்த உப்புசமே தெரியாது. உப்புசம்னா ஹீட்டு. பாருங்கள், இது வந்து ப்ளவுஸ், டிசைன் ப்ளவுஸ் தான். பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. 1350, பியூர் சந்தேரி காட்டன் சாரீ. அழகு கலர் அண்ட் டிசைன் பாருங்கள், அவ்வளோ அழகு டிசைன், ரொம்ப சூப்பர். இந்த லாஸ்ட் டைம் ப்ளூலெல்லாம் இந்த டிசைன் வந்தது, எல்லாம் போயிடுச்சு. பல்லு பார்ட் நல்லா அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம்ம கலர், நீட்டாக இருக்கா? ப்ளவுஸ் எல்லா ப்ளவுஸுமே மோஸ்ட்லி டிசைன் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. பிளெயின் எதுவுமே வரல, எல்லாமே உங்களுக்கு வந்து டிசைன் ப்ளவுஸ் தான். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பர் கலெக்ஷன். ஃப்ளோரல் டிசைனில் அழகு pink, blue floral, blue and white, செம்மையாக இருக்குது. அண்ட் பார்டர் பாருங்கள். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது சாரீ. கான்ட்ராஸ்ட் ப்ரௌன் பல்லு பார்ட். உங்களுக்கு பார்டர் வந்து சாரீ பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ரௌன் வரனால பல்லு பார்ட்டும் ப்ளவுஸும் உங்களுக்கு ப்ரௌன் தான் வரும். சாரீ பாருங்கள் என்ன அழகு கலர்னு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாரீ, மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 1350 சந்தேரி காட்டன்.
ப்ளவுஸ் டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான சாரீ, மிஸ் பண்ணாதீங்க. 1350. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷனு. பல்லு பார்ட், கலர் தான் அவ்வளோ அழகு, நல்ல அழகு கலர் அண்ட் டிசைனும் செம. எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணுங்கள். எடுங்க. ப்ளவுஸ் டிசைன் பாருங்கள். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணுங்கள். 1350. சூப்பரான லைட் வெயிட்டான soft Chanderi cotton sarees, pure Chanderi cotton sarees. அவ்வளோ அழகு. அண்ட் டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம சாரீங்க, கலர் அட்டகாசம், பட்டாசாக இருக்குது கலரு. பல்லு பார்ட் பாருங்கள். சாட்டர்டேவா சண்டேவா? சாட்டர்டேவா? நைட்டு தான் சொல்லிட்டு. எப்படி இருக்குது பாருங்க கலர், சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகு சாரீ. கலர் பட்டாசுங்க, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலரெல்லாம் ரெண்டு மூணு டிசைன் இருக்குது, சேம் கலர். ப்ளவுஸ் சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகான சாரீ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 1350 தான். சூப்பரான collection, pure Chanderi cotton, light weight, normal wash. Starch அவசியமே இல்லை. ஸ்டார்ச் போட்டால் சாஃப்ட் இருக்காது, நல்ல சாஃப்ட்டு பாருங்கள். ஸோ சூப்பரான சாஃப்ட், பக்கத்தில் தெரியுதாம்மா? சாஃப்டாக இருக்கும். செம சாரி, கசங்கவும் செய்யாது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, நீங்கள் கட்டிக்கோங்க, நல்லா இருக்கும் பாருங்கள், கசங்காது. ஸோ நீங்கள் ரொம்ப சூப்பரான சாரீ இது. எல்லா ஏஜ் குரூப்பும் கட்டிக்கலாம். கட்டினா நல்லா ரிச்சாக காட்டும்.
பல்லு பார்ட் அல்ட்ரா சாஃப்ட்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சாஃப்ட்டு, கசங்கவும் செய்யாது. உங்களுக்கு ஸ்டார்ச் அவசியம் இல்லை. ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷு அண்டு ஸ்டார்ச் அவசியம் இல்லை, அயன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர், நல்ல அழகு கலர். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான சாரீஸு ஜஸ்ட் 1350க்கு பியூர் சந்தேரி சாஃப்ட் காட்டன். இந்த வெயிலுக்கு நல்லா இருக்குங்க. மேலே உடம்புல இருக்கிற ஃபீலே இருக்காது. சாரீ வந்து நம்ம உடம்புல கட்டியிருக்கிற ஃபீலே இருக்காது, அந்த ஹீட்டே தெரியாது. ரொம்ப அழகான இந்த இது ப்ளவுஸ் கொடு, ப்ளவுஸ் பாருங்கள். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உடம்பு இருக்கிறவங்க இந்த ப்ளவுஸு உள்ள ரன்னிங் ப்ளவுஸாக அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிடுங்க. டெய்லர்ட்டு கொடுத்துட்டு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நான் 5.5 மீட்ரு சாரீ கன்ஃபார்ம், வித் ப்ளவுஸோட 6.5 மீட்ரு கன்ஃபார்ம். 6.30 வரும். ஓகேங்களா? கலர் பாருங்களேன், கலர் அண்ட் டிசைன் அவ்வளோ அழகு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு border, saree colour and design பாருங்கள், அவ்வளோ அழகு. இந்த சாரீ கலர், இந்த கலரெல்லாம் பட்டாசாக இருக்கும். நல்ல அழகு எல்லோ பல்லு பார்ட், நல்ல அழகு எல்லோ சாரீ எப்படி இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 1350 தான். பியூர் சாஃப்ட் காட்டன் சாரீ, நல்ல ரிச்சாக இருக்கும். ஃபங்க்ஷன் வீட்டுக்கே தாராளமாக நீங்கள் கட்டிக்கலாம். நல்ல அழகு கலர், டிசைன் செம்மையாக இருக்குது. அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
சாரி இந்த டிசைன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்ட்ரு சாரி பாருங்கள், அவ்வளோ அழகு. அண்ட் நமக்கு ஆஸ் யூஷுவல் இந்த மாதிரி பல்லு பார்ட். ஓகேங்களா? நீட்டாக இருக்காமா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷன். முடிஞ்சுதா? இன்னும் ரெண்டு சாரி இருக்கா? நல்ல அழகு டிசைனுங்க. எப்படி இருக்கு பாரு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் நல்ல அழகு டிசைன் ப்ளவுசஸ் தான் எல்லா சாரீஸ்க்குமே. ஸோ சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்போது, நல்லா அழகாக இருக்கும். செல்ஃப் கலர்ஸ் தான். ஒரு சில அந்த ஃப்ளோரல் டிசைன்ஸ் வந்தது மட்டும் நமக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்தது. பட் மற்ற எல்லாமே இந்த டைப்பில் வர டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு செல்ஃபில் தான் வந்திருக்கு. பட் கலர் டிசைனோடு வந்திருக்கு. ஓகேங்களா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அழகு கலர், அழகு கலர் பாருங்க. அப்பா இந்த கலர் ரொம்ப பிடிக்குது எனக்கு. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. செம்ம ப்ளூ இது. அண்ட் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. இது பல்லு பார்ட்டுங்க. இப்போ நான் காட்டுறது இது பல்லு பார்ட்டு. இது வந்து ஃப்ளோரல் டிசைன் இந்த சாரீ. நல்ல அழகு டிசைன். பார்ட்ரு சூப்பரான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கா? நல்ல அழகு கலருங்க. டிசைன் பாருங்கள் எப்படி தான் இருக்குது, அவ்வளோ அழகு. நீட்டாக இருக்கா? நல்ல அழகு டிசைன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம்ம கலர். இப்போ நீட்டாக இருக்கா? ப்ளவுஸ் சான்ஸே இல்லை. ஒவ்வொரு சாரியும் அழகு தான், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
அதே டிசைனு இன்னொரு இந்த கலர், நல்லா ஒரு மாதிரி மெரூன் மாதிரி கலர், அதே டிசைன் தான். பார்டர் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ளூவில் பார்த்தா அதே டிசைன், ஃப்ளோரல் டிசைனு. பல்லு பார்ட். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம்ம கலெக்ஷன், நீட்டாக இருக்கா? அழகு கலர் சாரீங்க, செம்மையாக இருக்குது. டிசைன் ரொம்ப அழகு. பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. ஸோ இதான் லாஸ்ட் சாரீ. நார்மல் வாஷ் தான், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தாராளமாக கட்டிட்டு போங்க. நல்லா ரிச்சாக உங்களை எடுத்துக்காட்டும். சந்தேரிக்கு எப்பவுமே அந்த ஸ்பெஷாலிட்டி உண்டு. சந்தேரி சாரீஸ் வந்து நல்ல ஒரு ரிச் லுக்காக நம்மளை காட்டும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஸ்டார்ச் அவசியம் இல்லை, கஞ்சி போடவே வேண்டியதில்லை. அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணி கட்டிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா உடம்போட படிஞ்சு நமக்கு வெயிட்டே இருக்காது. லைட் வெயிட்டு, எல்லா ஏஜ் குரூப்பும் கட்டிக்கலாம். ஓகேங்களா? Thank you.